கேடுகட்ட நமக்காக இயேசு பாடுபட்டதை தியானிப்பதே சிலுவை பாதை. கேடுகட்ட நம்மை மீட்க இயேசு பாடுபட்டதை தியானிப்பதே சிலுவை பாதை. நான் சிலுவை பாதையில் தியானிப்பது சிலுவையில் இயேசு நமக்காக பட்ட பாட்டை. உலகை படைத்தவர்தான் மனிதன் பட்ட பாவ கடனையும் அடைத்தார். உலகை படைத்தவர்தான் மனிதன் பட்ட பாவ கடனையும் அடைத்தார். அவர்தான் மனிதனுக்கு போட்ட பாவ விலங்கையும் உடைத்தார். இது பறவை நாகத்திடம் ஏவை தேவையில்லாமல் வாங்கிய பாவம். இது பறவை நாகத்திடம் ஏவை தேவையில்லாமல் வாங்கிய பாவம். பறவை நாகத்திடம் ஏவை வாங்கிய பாவத்தை இயேசுதான் அனுபவித்தார் பாவம். இது பறவை நாகத்திடம் ஏவை தேவையில்லாமல் வாங்கிய பாவம். பறவை நாகத்திடம் ஏவை வாங்கிய பாவத்தையும் இயேசுதான் அனுபவித்தார் பாவம். மனிதன் வாங்கிய ஆபத்தை தரும் பாவத்தை இயேசு வரம் தரும் தன் கரத்தை கொடுத்து அடைத்தார். மனிதன் வாங்கிய ஆபத்தை தரும் பாவத்தை இயேசு வரம் தரும் தன் கரத்தை கொடுத்து அடைத்தார். அலகை ஏவை மக்களுக்கு போட்ட பாவ விலங்கையும் அந்த அவர் தன் சேவையால் உடைத்தார். மனிதன் வாங்கிய ஆபத்தை தரும் பாவத்தை இயேசு வரம் தரும் தன் கரத்தை கொடுத்து அடைத்தார். அலகை ஏவை மக்களுக்கு போட்ட பாவ விலங்கையும் தான் செய்த சேவையால் உடைத்தார். மனிதன் நன்றி மறந்த காரணத்தால் கடவுள் மகன் கல்வாரி குன்றில் மரித்தார். மனிதன் நன்றி மறந்த காரணத்தால் தான் கடவுள் மகன் கல்வாரி குன்றில் மரித்தார். இறைமகனின் உயிரையும் சில ஈன பிறவிகள் தான் பறித்தார். பாவம் மனிதனுக்கு தன்னால் வந்ததல்ல. பாவம் மனிதனுக்கு தன்னால் வந்ததல்ல, ஏவை என்ற பெண்ணால் வந்தது. பாவம் மனிதனுக்கு தன்னால் வந்ததல்ல, ஏவை என்ற பெண்ணால் வந்தது. இந்த ஏவை என்ற பெண்தான் சேவையாக நினைத்து பாவத்தை ஆதாமுக்கும் தந்தது. நாமும் நம்மை பெற்றவரை நம்பாமல் மற்றவரை நம்பினால் பாவம் வந்து சேரும். நாமும் நம்மை பெற்றவரை நம்பாமல் மற்றவரை நம்பினால் பாவம் வந்து சேரும். நாம் பாவத்தை சேர்த்து வைத்தால் நாம் வாழும் இந்த உலகமே நாறும்.
இயேசுவை சிலுவையில் சுமக்க வைத்தது நாம் செய்த வெட்டி செயலால் கட்டி கொண்ட பாவம். இயேசுவை சிலுவையை சுமக்க வைத்தது நாம் செய்த வெட்டி செயலால் கட்டிக்கொண்ட பாவம். இதில் நம்மை காக்க இயேசு தம்மையே பலியாக்கியதுதான் சோகம். இயேசுவை சிலுவை சுமக்க வைத்தது நாம் செய்த வெட்டி செயலால் கட்டிக்கொண்ட பாவம். இதில் நம்மை காக்க இயேசு தம்மை பலியாக்கியதுதான் சோகம். இயேசு நம் பாவ பித்தத்தை சுத்தம் செய்யத்தான் ரத்தம் தந்தார். இயேசு நம் பாவ பித்தத்தை சுத்தம் செய்யத்தான் ரத்தம் தந்தார். காசுக்கு ஆசைப்பட்டு பிசாசாய் மாறின்ற யூதாசும் இயேசுவுக்கு முத்தம் தந்தார். யூதாஸ் இயேசுவுக்கு தந்தது கபட முத்தம். யூதாஸ் இயேசுவுக்கு தந்தது கபட முத்தம். நாம் பாவத்தை கழுவியதோ கடவுளின் ரத்தம். யூதாஸ் இயேசுவுக்கு தந்தது கபட முத்தம். ஆனால் நம் பாவத்தை கழுவியதோ கடவுளின் இரத்தம். இப்பூமியில் மனிதனாய் புனிதனாய் வாழத்தான் கடவுள் படைத்தார். இப்பூமியில் மனிதனை புனிதனாய் வாழத்தான் கடவுள் படைத்தார். தேவையில்லாமல் ஏவை வாங்கிய பாவ கடனையும் கடவுள் மகன்தான் அடைத்தார். இன்று வரை சொந்த புத்தி இல்லாத மந்த புத்தி உள்ள மனிதன் இயேசுவின் சொல்லையும் கேட்க மாட்டான். இன்று வரை சொந்த புத்தி இல்லாத மந்த புத்தி உள்ள மனிதன் இயேசுவின் சொல்லையும் கேட்க மாட்டான். மனிதன் இன்று போலி போதகனா இல்லை திரு அவையின் வேலிக்கு காவலனா என்றும் பார்க்க மாட்டான். இன்று வரை சொந்த புத்தி இல்லாத மந்த புத்தி உள்ள மனிதன் இயேசுவின் சொல்லையும் கேட்க மாட்டான். மனிதன் என்று இது போலி போதகனா இல்லை திரு அவையின் வேலிக்கு காவலனா என்றும் பார்க்க மாட்டான். மனிதனுக்கு இன்னும் தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் ஏவையின் புத்தி மாறவில்லை. மனிதனுக்கு இன்றும் தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் ஏவையின் புத்தி மாறவில்லை. இறையடியார்களின் மறை போதனையும் அவன் காதுக்குள் ஏறவில்லை. மனிதனுக்கு இன்றும் தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் ஏவையின் புத்தி மாறவில்லை. இறையடியார்களின் மறை போதனையும் அவன் காதுக்குள் ஏறவில்லை. இன்றைய மனிதனை புனிதராக்க விடாமல் கெடுப்பது போதி போதனை மீதுள்ள நாட்டம்.
இன்றைய மனிதனை புனிதமாக்க விடாமல் கெடுப்பது போலி போதனை மீதுள்ள நாட்டம். இன்று மேடையில் பலரும் கேலி பேசும் அளவிற்கு நடக்கிறது இந்த போலிகளின் ஆட்டம். இன்றைய மனிதனை புனிதராக்க விடாமல் கெடுப்பது போலி போதனை மீதுள்ள நாட்டம். இன்று மேடையில் பலரும் கேலி பேசும் அளவுக்கு நடக்கிறது இந்த போலிகளின் ஆட்டம். இன்று புதிய ஏற்பாட்டை ஏற்காதவன் தான் பழைய கூப்பாட்டை போடுகிறான். இன்று புதிய ஏற்பாட்டை ஏற்காதவன் தான் பழைய கூப்பாட்டை போடுகிறான். ஊருக்கு இழைத்தவன்தான் அவனுக்கும் உழைத்து போடுகிறான். இந்த பொய்ச்சாட்சிக்கு தன் கை காசை இழப்பவன் வீணாய் போவான். இந்த பொய்ச்சாட்சிகளுக்கு தன் கை காசை இழப்பவன் வீணாய் போவான். இவ்வுலகில் இயேசுவின் நற்செய்தியை நம்பாதவனெல்லாம் பாழாய் போவான். இந்த பொய்ச்சாட்சிக்கு தன் கை காசை இழப்பவன் வீணாய் போவான். இவ்வுலகில் இயேசுவின் நற்செய்தியை நம்பாதவனெல்லாம் பாழா போவான். இயேசு இவ்வுலகில் நமக்காக பட்ட பாட்டை நினைத்து பார்ப்பதுதான் சிலுவை பாதை. இயேசு இவ்வுலகில் நமக்காக பட்ட பாட்டை நினைத்து பார்ப்பதுதான் சிலுவை பாதை. இந்த சிலுவை பாதையில் பக்தியில் தன் புத்தியை தீட்டுகிறவனே இறை இயலிலும் மேதை. இயேசு இவ்வுலகில் நமக்காக பட்ட பாட்டை நினைத்து பார்ப்பதுதான் சிலுவை பாதை. இந்த சிலுவை பாதை பக்தியில் தன் புத்தியை தீட்டுகிறவனே இறை இயலிலும் மேதை. நாம் இயேசுவை போலியாய் புகழ்வதில் பயனில்லை. நாம் இயேசுவை போலியாய் புகழ்வதில் பயனில்லை. நம் பாவத்தை சுமந்து அவரின் பாதத்தை நம் கண்ணீரால் கழுவினால் பயமில்லை. நாம் இயேசுவை போலியாய் புகழ்வதில் பயனில்லை. நம் பாவத்தை சுமந்த அவரின் பாதத்தை நம் கண்ணீரால் கழுவினால் பயமில்லை.